அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த ஏப்ரல் மாதத்திற்குண்டான மணி மந்த்ரா, அதாவது ஒரு சுவிட்ச் வேர்டுங்க. அந்த சுவிட்ச் வேர்டை வந்துட்டு நம்ம இந்த மாதம் முழுவதும் எழுதினாலோ அல்லது சொன்னாலோ அந்த மாதம் முழுக்க பண வரவில் வந்து தடைகள் ஏற்படாது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், மாதம் மாதம் இது போல் சுவிட்ச் வேர்டு வந்து கொடுத்துருவேன் அப்படின்னுட்டு நேற்று இரவு அந்த வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா லிங்க் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் பார்த்து இன்றைக்கி இருந்தாவது நீங்கள் அந்த சுவிட்ச் வேர்டு வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிருங்க. அபரிமிதமான பணவரவை பெறுங்க. சரிப்போ பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாளாக வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தின் 5ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 22ஆம் தேதி, நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமைங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் அனுமந்தர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நமக்கு வளர்பிறை அஷ்டமி இருக்குது. இந்த வளர்பிறை அஷ்டமிங்கிறது swarnakarshana_bhairavar வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. மேலும் இந்த அஷ்டமி திதி அப்படிங்கிறது அஷ்டலக்ஷ்மிகளின் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாளாகவும் கருதப்படுது. அதுவும் இது வசந்த பஞ்சமியில வரக்கூடிய அஷ்டமி திதி. இதை வந்துட்டு நம்ம அசோகா அஷ்டமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். எப்போதுமே அதாவது வருடந்தோறும் பங்குனி மாதத்தில் அந்த அமாவாசைக்கு அப்புறமா அந்த அஷ்டமி திதி வருது இல்லையா, அதை வந்து அசோகாஷ்டமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அசோகா அப்படின்னா மருதாணி அப்படின்னு வந்து அர்த்தம். இந்த மருதாணி இலை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய ஒரு பொருளாக பார்க்கப்படுது. அவங்க முன்பு அந்த ராவணனால் சிறையடைக்கப்பட்டிருந்த போது இந்த அசோகவனத்தில் தான் வச்சுருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது மருதாணி செடிகளும் மரங்களும் நிறைந்த ஒரு இடத்துல தான் வச்சுருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ தன்னுடைய சோக கதைகளை எல்லாம் இந்த மருதாணி வந்து செவிசாய்த்து கேட்டதுனால இந்த மருதாணி வந்து யார் பயன்படுத்தினாலும் அவங்களுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறும் அப்படின்னு ஒரு வரம் வந்து சீதாதேவி வந்து மருதாணி இலைக்கு கொடுத்துருந்தாங்க. சீதாதேவி அப்படிங்கிறவங்க மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியவங்க, அவங்களுடைய அவதாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வசந்த காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். பழைய இலைகள் எல்லாம் பார்த்திங்கன்னா கீழே விழுந்து நல்லா புதுசாக வந்து மரங்களில் இலைகள் வந்து துளிர்த்திருக்கும். இதே போல் நம்மளுடைய வாழ்க்கையில் அந்த பழைய சோகமான கஷ்டமான விஷயங்கள் எல்லாம் மறைஞ்சு நல்லா புத்தம் புது பொலிவோட நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்னவெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கேட்டு பெற வேண்டிய ஒரு நாள் அப்படின்னு பார்க்கும்போதும் இந்த நாளை வந்து சொல்லலாம். ஏற்கனவே இது ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள் தான் அப்படிங்கிறதுனால குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட முறையை எழுதி அந்த தண்ணீரை பயன்படுத்துங்க. ஒருவேளை வீடியோ லேட்டாக பார்க்குறவங்க அந்த தண்ணீரை ரெடி பண்ணி முகம் கை காலையாவது கழுவிக்கோங்கன்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அடுத்ததாக இன்றைக்கி காலையில் 8 மிளகுடன் ஒரு குறிப்பிட்ட பொருளை சேர்த்து வச்சாவே அஷ்டலக்ஷ்மியினுடைய பரிபூர்ண ஆசி நமக்கு கிட்டும். 8 திசைகள்லேருந்தும் பண வரவு ஏற்படும்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருக்கேன். இது வரைக்கும் அந்த ரெண்டு வீடியோ பார்க்காம இருந்தீங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன இந்த சிறப்புகளெல்லாம் தாண்டி 8 8 அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து இருக்குது. இந்த 8ங்கிற எண் அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நம்பர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த சேர்க்கை இன்றைக்கி எப்படி வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி சனிக்கிழமையாக இருக்குது, சனீஸ்வரருக்குரிய நாளாக இருக்குது. அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 8. அடுத்தது இது அஷ்டமி திதி. அஷ்டமி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 8வது திதி. இப்போ இந்த 8 8 சேர்க்கை நமக்கு அமைஞ்சிருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை இன்றைக்கி யார் செஞ்சாலும் நிச்சயமாக அவங்களுக்கு பணவரவு பட்டைய கலப்பம் அப்படின்னே சொல்லலாம். எல்லாரும் செய்கிற வகையில், அதாவது பீரியட்ஸாக இருக்கிறவங்க, வீட்டில் அசைவம் செஞ்சவங்க, சாப்பிட்டவங்க, வேற்று மதத்தை சார்ந்தவங்க எல்லாருமே இந்த நாளை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் எல்லோரும் செய்கிற மாதிரி பரிகாரத்தை இந்த பதிவில் வந்து சொல்ல போகிறேன். இது இன்று இரவுக்குள்ளர நீங்கள் எப்போ செஞ்சீங்கனாலும் அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இன்றைக்கி நாள் முழுக்கவுமே நான் சொன்ன அந்த சிறப்பான சேர்க்கைகள் எல்லாம் இருக்குது. அதனால் எந்த நேரம் வாய்ப்பு கிடைக்குதோ அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருதாணி இலை வந்து தேவைப்படுது. கண்டிப்பாக மருதாணி இலை தான் வேணுமா அப்படின்னு கேட்டால் வேறு ஆப்ஷன் வந்து இல்லை. ஒரு சிலதுக்கு கரெக்டாக அந்த பொருளையே பயன்படுத்தினா தான் நமக்கு வந்து பணவரவு வந்து அதிகரிக்கும். அது இன்றைக்கி மருதாணி வழிபாட்டிற்குரிய நாளாக இருக்கிறதுனால அந்த இலையை நீங்கள் எப்படியாவது வந்து ஒன்றாவது எங்கேயாவது போய் பறிச்சுட்டு வர்றது அப்படிங்கிறது நல்லது. எங்கள் வீட்லேயே செடி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் வந்து 8ங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் இலைகள் வந்து பறிச்சுக்கலாம். பறிச்சுட்டு அதை நல்லா வந்துட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது 1 ரூபாய் நாணயம் ஒன்றே ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. இந்த 1 ரூபாய் நாணயம்ங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய ஒரு நாணயமாக பார்க்கப்படுது. மேலும் எந்த ஒன்றுக்குமே ஆரம்பம் அப்படிங்கிறது ஒன்று தான். இந்த ஒன்று தான் நமக்கு 10, 100, 1000, கோடியாக வந்து மாறப்போகுது. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு வடக்கு பக்கம் அல்லது கிழக்கு பக்கம், அதாவது நார்த் ஃபேஸிங் அல்லது ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ நீங்கள் எடுத்து வச்சிங்க இல்லையா மருதாணி இலை, இந்த மருதாணி இலையில் சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்க, அதாவது பீரியட்ஸ் எல்லாம் இல்லை அப்படிங்கும்போது ஒவ்வொரு இலையிலையும் பொறுமையாக மகாலட்சுமி தாயாருக்குரிய இந்த ஸ்ரீம் அப்படிங்கிற பீஜ மந்திரத்தை நீங்கள் எழுதுங்க. எழுதும்போது சொல்லிக்கிட்டே வந்து எழுதுங்க. தமிழ், இங்கிலீஷ் எதில் வேணாலும் எழுதலாம். ஒவ்வொரு இலையிலையும் பொறுமையாக வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. நாங்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் இருக்கிறோம், மேலும் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருக்கோம், நாங்கள் எப்படி மகாலட்சுமி தாயாருடைய மந்திரத்தை பயன்படுத்துறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இன்றைக்கி அஷ்டமி திதியாக இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அப்போ 8ங்கிற எண் வந்து பிரதானமானதுன்னு சொன்னேன் இல்லையா. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பணவரவை அபரிமிதமாக ஈர்த்து தரக்கூடிய 808 அப்படிங்கிற நம்பரை வந்து அந்த ஒவ்வொரு இலையிலையும் எழுதிக்கோங்க.
8 0 8 இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ 1 ரூபாய் நாணயம் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, இந்த 1 ரூபாய் நாணயத்தை அதில் 1ன்னு போட்டிருக்குது பாருங்கள். அங்கே வந்து அந்த ரெட் கலர் பேனாவால் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் அப்படிங்கிறது முடிவில்லாத பண வரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பிள்னு சொல்லலாம். மேலும் நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், நானே வீடியோ போட மறந்தாலும் சொல்ல மறந்தாலும் இந்த 8 8 சேர்க்கை எப்போவெல்லாம் வருதோ அப்போல்லாம் மறக்காமல் இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து பயன்படுத்துங்க, ஏதாவது ஒரு வகையில் பயன்படுத்துங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கேன். ஏன்னா நான் நிறைய முறைகள் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன், அதில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ண சொல்லியிருந்தேன். அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கி நமக்கு அந்த சேர்க்கை இருக்குது இல்லையா, அதனால் இப்போ இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை நம்ம இந்த 1 ரூபாயில் 1ங்கிற இடத்துல வந்துட்டு நம்ம போட்டுக்கணும். இது வந்து முடிவில்லாமல் பணம் நம்மளை தேடி வரத்துக்கு உதவியாக இருக்கும். இப்போ இதே இன்ஃபினிட்டி சிம்பிளை உங்களுடைய இடது கையினுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதி இந்த இடத்துலையும் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. நீங்கள் இதை கையில் போடும்போது 8 முறை வந்து இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை வரைஞ்சிக்கோங்க. அதாவது ஒன்று மேலேயே அப்படியே டார்க்காக அப்படியே போட்டிங்கன்னா அது இன்னும் நல்ல டார்க் கலராக வந்துட்டு தெரியும், நல்ல டார்க் ரெட்டாக வந்து தெரியும். நாள் முழுக்க நம்ம கையில் வந்து இருக்கும். இப்போ இதை வந்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம மருதாணி இலைகளில் இது எழுதி வச்சுருக்கோம், காசுலேயே இது போட்டு வச்சுருக்கோம். இப்போ இதில் எனர்ஜைஸ் பண்ணணும். இதெல்லாம் எடுத்து இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் நம்ம கையில் வரைஞ்சோம் இல்லையா, இதுக்கு மேலே வந்து வச்சுக்கோங்க. இப்போ வலது கை கொண்டு மூடிக்கிட்டு கண்களை மூடி மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். I am a powerful money magnet அப்படின்னு வந்து சொல்லுங்கள். நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். ஐ ரிசீவ்டு அன்எக்ஸ்பெக்டட் மணி, நான் எதிர்பாராத வகைகள்லேருந்தும் பணம் வந்து பெறுகிறேன் அப்படின்னு வந்துட்டு சொல்லுங்கள். I have lots of மணின்னு சொல்லுங்கள். என்னிடம் பணம் நிறைய இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இன்னும் பணம் வந்து உங்ககிட்ட இருந்தால் எவ்வளவு சந்தோஷப்படுவீங்களோ அந்த மாதிரி வாக்கியங்களெல்லாம் நீங்களே வந்துட்டு க்ரியேட் பண்ணி சொல்லலாம். அதன் பிறகு உங்கள் வீட்டில் நிறைய பணம் இருக்கிற மாதிரி நீங்கள் கற்பனையும் பண்ணலாம். அதன் பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மருதாணி இலைகள் அது கூட அந்த 1 ரூபாய் நாணயம் இது எல்லாத்தையும் சேர்த்து பர்ஸ்லேயோ வந்துட்டு அப்படியே வந்து நீங்கள் இதையே போட்டு வச்சுருங்க. மருதாணி இலைகளுக்கு நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடிய சக்தி தான் அதிகம். அதனால் இது காஞ்சாலும் நீங்கள் வந்து நெகட்டிவ் வைப் ஆயிரும்ன்ட்டுலாம் வந்து நீங்கள் நினைக்கவே வேண்டாம். இது வந்து எப்போதுமே நேர்மறையை மட்டும்தான் இருக்கும். அதனால் இது அப்படியே வந்து இருக்கட்டும். ஒரு 10 நாள் கழித்து இது பார்த்திங்கன்னா காஞ்சு போயிருக்கும். அந்த சமயத்தில் இந்த இலைகளை நீங்கள் வீட்டில் அது செவ்வாய்க்கிழமையாவோ வெள்ளிக்கிழமை நாளாவோ இருந்துச்சுன்னா சாம்பிராணி தூபம் காட்டுவீங்க இல்லையா, அதில் வந்துட்டு இதை நீங்கள் கையால் எப்படின்னு வச்சு நசுக்குனீங்கனாவே பவுடர் மாதிரி ஆயிரும். அதை போட்டு வீடு முழுவதும் வந்துட்டு நீங்கள் காட்டிடுங்க. இந்த 1 ரூபாயை நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கோ உங்களுடைய பர்சனல் யூஸ்க்கோ வந்து பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த பரிகாரத்தை இந்த இலை கிடச்சிச்சின்னாவே அவசியம் வந்து எல்லோரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.